ஹாய் மக்களே, welcome to Thoda reports. இன்னைக்கு நம்ம BP 180 படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். Tanya Ravichandran, Daniel Balaji, Bhagyaraj, Aruldoss, Tamizh, Nayanaa Sai, Swetha Dorathy, Jack Arunachalam பலர் நடித்த இந்த படத்தை இயக்கியிருக்கிறது jp. So வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். danielbalaji சென்னையில் ஒரு பெரிய ரவுடியாக இருக்காரு. இவரை கொலை பண்ணுறதுக்காக சில பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா bhagyaraj பொண்ணு ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறாங்க. postmortem பண்ணாமல் பொண்ணோட பாடியை வாங்கணும்னு ரொம்பவே ட்ரை பண்ணுறாரு. ஆனால் சட்டப்படி என்ன ப்ரொசீஜர் இருக்கோ அதை பண்ணிட்டு தான் பாடியை கொடுக்க முடியும்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசுகிறாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துட்டு இருக்கிற டாக்டர் tanya ravichandran. இவங்களுக்கும் danielbalajiக்கும் ஏதோ ஒரு சில காரணங்களால் மோதல் ஏற்படுது. கடைசியில் டேனியல் தானியாவை பழி வாங்கணும்னு முடிவு பண்ணி களம் இறங்குறாரு. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையாக இருக்கு. படத்தோட first half பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்கேஜிங்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. யூஸ்வலாக இன்டர்வல் சீன் வரும்போது ஹீரோ இல்லைனா வில்லன் தான் மாசா டயலாக் பேசுவாங்க. ஆனால் இங்கே தானியா தான் பஞ்ச் டயலாக் பேசுகிறாங்க. அதோட செகண்ட் ஹாஃப் எப்படி போகுன்ற ஒரு கியூரியாசிட்டியும் நமக்கு வருது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி தெரிஞ்சாலும் சுவாரஸ்யமாக கொண்டு போயிருக்காங்க. படத்தில் ஒரு சில ஹைலைட்டான சீன்ஸ் எல்லாம் இருந்தது. உதாரணத்துக்கு தானியாவோட பஞ்ச் டயலாகாக இருக்கட்டும், கமிஷனர் தமிழ் எம்எல்ஏவாக இருக்கிற அருள்தாஸையும் danielbalajiயும் கூப்பிட்டு பேச வைக்கிறதா இருக்கட்டும், கிளைமேக்ஸ் சீக்வன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அதிரடியாக இருந்தது. இந்த படத்தில் நடிச்சிருக்க ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்க்கும்போது மறைந்த நடிகர் danielbalajiக்கு இதுதான் கடைசி படம். அதனால் கண்டிப்பாக இவரோட ஃபேன்ஸுக்கு இந்த படம் ஒரு நல்ல ட்ரீட்டாக இருக்கும். ஒரு வில்லனாக இந்த படத்தில் மிரட்டிட்டு போயிருக்காருன்னே சொல்லலாம். Tanya Ravichandranோட நடிப்பும் எக்ஸலண்ட்டாக இருந்தது. சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸாக நடித்த bhagyaraj, Tamizh, Aruldoss இவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்னு பார்க்கும்போது ஜிப்ரானோட மியூசிக் அண்ட் BGM இந்த படத்துக்கு பக்க பலம்னே சொல்லலாம். ராமலிங்கமோட சினிமாட்டோகிராஃபியும் அருமையாக இருந்தது. படத்தோட ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் விறுவிறுப்பாக இருக்கிற மாதிரி எடிட்டிங் ஒர்க் பண்ணியிருக்காரு இளையராஜா சேகர். ஒரு பழி வாங்குற கதையை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்காரு டைரக்டர் jp. மொத்தத்தில் ஒரு சூப்பரான கதைக்களம் தான் இந்த திரைப்படம். ஸோ மறக்காமல் இந்த படத்தை பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.